நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டி ஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து ராசி நேர்கள் தன்னம்பிக்கை தைரியம் தன்னுடைய செயல்பாடுகளில் எப்போதுமே வேகத்தை காட்டக்கூடிய ராசி நேர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை வருட காலமாக மேச ராசிக்கு பாவர் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் பார்த்து கொண்டே இருந்தார் ரெண்டரை வருஷமா உங்களுடைய வேகத்துல கொஞ்சம் ஸ்லோ இருந்திருக்கோ நான் நினைக்கிறேன் ஏன்னா நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் ஸ்பீடாக செய்வீங்க யாரை பத்தியுமே கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் பயப்படாமல் செய்யக்கூடிய ஆற்றல் கொண்ட நீங்க இந்த ரெண்டரை வருஷத்துல ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு விதமான தயக்கங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் ஸோ இந்த தயக்கங்கள் இந்த கவலைகள் எல்லாமே இந்த மார்ச் மாதம் இருந்து இருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா இந்த மார்ச் மாத பலன்களில் உங்கள் ராசியை கடந்த ரெண்டாவத காலமாக சனி பகவான் பார்த்து கொண்டே இருந்தார் தன்னுடைய மூன்றாம் பார்வையின் மூலமாக ஸோ அந்த பார்வையின் தன்மை இந்த மார்ச் மாதம் இறுதியில் விலகிறதே உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றம் நல்ல விதமான முன்னேற்றங்கள் இனிமே நீங்கள் உறுதியாக பெறக்கூடிய செயல்பாடுகள் ஏற்படப் போகிறது அதே போல் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதி சூரிய பகவான் ராசிக்கு பதினொன்றுல செயல்படுவதனால லாபங்கள் நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் இந்த மார்ச் மாசம் இருந்தே கிடைக்க ஆரம்பிச்சிடும் சரி ரொம்ப பெரிய பண்ணாலும் சரி அந்த பிசினஸ்ல ஒரு நல்ல லாபத்தை எதிர்பார்க்க முடியும் பத்து ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அந்த அளவுக்கு ஒரு லாபங்கள் உங்களுக்கு கை கழிப்பதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு இந்த மார்ச் மாத பலன்களில் உறுதியாக கிடைக்க போது சில மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படலாம் அதாவது வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்க வேலையில் இடமாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் பயன்படும் ரொம்ப நாளாக நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஸோ அந்த வேலையில் எனக்கு ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கு இடம் சேஞ்ச் பண்ணால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துக்கிருக்கீங்கன்னா கட்டாயமாக இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு இடமாற்றத்தை கொடுக்கறதுக்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையை உருவாக்குது இடமாற்றம் வேண்டாம் நான் இந்த இடத்துலயும் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்போ இடமாற்றம் பெறாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி ஏன்னா கிரகங்கள் இடமாற்றத்தை கொடுக்கும் நம்ம சொல்லிட்டோம் ஸோ இடமாற்றம் வேண்டாங்க நான் இடமாற்றம் விரும்பல எனக்கு இருக்க இடமே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு இன்கேஸ் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நான் இடமாற்றம் பண்ணிட்டா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா போயிடும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கீழே கமாண்ட்ஸில் கொடுங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க அதற்கான வழிபாடை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் கன்ஃபர்மா சொல்றேன் நீங்க வந்து கமாண்ட்ஸ் கொடுத்துட்டு கேளுங்க நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு ஃபீட்பேக் தரேன் கட்டாயமாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் அனுப்பலாம் கமெண்ட்ஸ் கொடுத்தத எனக்கு வாட்ஸ்அப்லேயும் தாங்க நான் கட்டாயமாக உங்களுக்கு இடமாற்றம் அடையாமல் நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு என்னங்கிறத நான் சொல்கிறேன் ஓகேவா இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது உறுதியாக சொல்கிறேன் உங்களுக்கு அமௌண்ட் கூட வாங்காமல் உங்களுக்கு இந்த வழிபாடு பண்ணால் நீங்கள் இடமாற்றம் அடையாமல் அங்கேயே இருக்க முடியும் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேன் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் வெளிநாடு பயணங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன ஏன்னா அஞ்சு கிரகங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கு மிக ராஜ கிரகங்கள் என்று கதப்படுகின்ற ஒரு அஞ்சு கிரகங்கள் ஒரு இடத்துல உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கனால உறுதியாக வெளி மாநிலம் வெளியூர் வெளிநாடு பயணங்களை நீங்கள் அதிகமாக மேற்கொள்ள மார்ச் மாதம் உறுதி செய்யப்படும் அப்ப வெளிநாடுக்கு முயற்சிகள் பல நாட்களாக எடுத்துக்கிட்டு இருக்கேன் அந்த முயற்சியில் தடையாகவே இருக்குது அப்படின்னு மேசராசிக்காரங்க யாரும் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மார்ச் மாதத்தில் திரும்பியும் மறுபடியும் ஒரு முயற்சி எடுங்கள் உறுதியாக நீங்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அமைப்பு கிரக நிலைகள் உங்களுக்கு தரப்போகிறது அடுத்து குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான விஷயங்கள் கூட நீங்கள் மேற்கொள்ளலாம் ஏதாச்சும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கோ அல்லது உங்களுக்கே கலைய முடியல திருமணத்துக்கான முயற்சிகள் எடுத்துக்கிறீங்கன்னா சுக்கர் சனி சூரியன் இந்த இணைவானது உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகிறது நீங்க ஒரே ஒரு விஷயம் கட்டாயமா கவனமாக இருக்கணும் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதாவது மேசராசி ஆண்கள் வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெண்கள் தன் கூட பழகிறவங்க தன் கூட நிற்பவர்கள் சகோதர சகோதரிகள் அப்படி எந்த ஒரு அன்பான உறவுகள் பெண்களாக உங்களுடன் பழகிறார்களோ அவங்களை கார்ந்து கொண்டும் நீங்கள் என்ன பண்ணிடக்கூடாது நம்பிக்கை வச்சு அவங்களை ஏமாற்றிடக்கூடாது ஸோ அந்த விஷயத்தை மட்டும் உறுதியாக செய்துவிடக்கூடாது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசியில் உள்ள பெண்களுக்குமே சொல்வது என்னென்னா இந்த மாதத்தில் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் நிதானம் கவனமாக இருந்தது அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம் கொஞ்சம் யாராச்சும் தெரியாத நபர்கள் நமக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை உறவுலையோ அல்லது எதுலையுமே தெரியாது இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு நட்பு வருதுன்னே தெரிய மாட்டேங்கி அந்த அளவுக்கு இணையதளம் மூலமாக நிறைய சமூக வலைதளம் மூலமாக நம்ம நட்பை ஏற்படுத்திக்கிறோம் ஸோ அந்த நட்புகள் மூலமாக பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை பயன்படுத்தி முன்னேற்றம் அடைஞ்சவங்களும் இருக்காங்க கெட்ட செயல்பாடுகள் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை கஷ்டப்பட்டனவங்க இருக்காங்க ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில் தெரியாத நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதேனும் பெண்களுக்கு அப்ளிகேஷன் வந்தாலும் உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டாம் மார்ச் பதினஞ்சிலிருந்து மார்ச் எண்டு வரையும் பெண்கள் உறுதியாக இந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படி மேசராசி பெண்கள் கவனமாக இருந்து விட்டால் தேவையில்லாத கெட்ட பெயர்களை சந்திக்காமல் தேவையில்லாத மிகப்பெரிய மன அழுத்தத்தை சந்திக்காமல் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும் அதே போல மேசராசியில் உள்ள குடும்ப பெண்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் உங்க குடும்பத்துல நீங்க உங்க திறமையை வெளியே கொண்டு வரணும் பல நாள்களாக முயற்சி எடுத்திருப்பீங்க அதாவது உங்களுடைய கனவு குடும்பத்துல சில நபர்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்துற மாதிரி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துக்கலாம் ஸோ அந்த நிலை உங்களுக்கு மாறப்போகுது நீங்க கொஞ்சம் உங்களுடைய தனித்திறமையை வெளியே கொண்டு வந்து அந்த குடும்பத்துல உங்களுடைய உண்மையான பாசம் என்ன உங்களுடைய உண்மையான செயல்பாடு என்னங்கிறத நீங்க உங்களுக்கு ப்ரூஃப் பண்ற அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு உதவியா இருக்கனால கவனப்படாம தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க செயல்படுங்க அதே போல பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பெண்களுக்கு வந்து இந்த வருடம் ரொம்ப நல்ல லாபம் இருக்கும் பெண்களுக்கு வந்து கொடுத்த காசு நல்லபடியா வரும் அதே உங்களுடைய கணவர் கணவர் வீட்டார் உங்க வீட்டுல இருந்து உறவு மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் நல்லபடியாக வரும் பெண்களுக்கு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் ஏன் இந்த மேசராசினர்களுக்கு பெண்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு இந்த கிரகங்கள் வலிமையா ஒரு சப்போர்ட்டாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் எந்த ராசியில உச்சம் பெறுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில தான் உச்சம் பெறுகிறார் அப்படிப்பட்ட சுக்கர பகவான் மீன ராசிலே அமர்ந்திருக்கனால மேச ராசி பெண்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கரன் அமர்ந்திருப்பதனால உறுதியாக நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய விஷயங்கள் மகிழ்ச்சிகரம் செயல்பாடு கூடிய விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கப் போகிறது அதே போல் வந்து பாத்தீங்கன்னா வழக்கு ஏதாச்சும் இருக்கு மேசராசி நேர்களுக்கு ஏதாவது கோட்டு வழக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த இருந்து உறுதியாக நீங்கள் இந்த மார்ச் மாதம் இறுதியில் வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு உங்கள் பக்கம் நீதியும் உண்மையான செயல்பாடும் இருந்தால் மேசராசி அன்பர்கள் வழக்கிலிருந்து விடுபடுவார்கள் வெற்றி பெறுவார்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆண்கள் கவனமாக இருக்கணும் ஏதாவது பெண்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சு விடக்கூடாது பெண்கள்கிட்ட பணம் வாங்கி ஏமாற்றி ஸோ இதெல்லாம் ஆண்கள் உறுதியாக கடைபிடிக்க வேண்டும் பெண்கள்னா உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுடைய தோழிகள் உங்களுடைய மனைவி இந்த உறவுல எந்த உறவாக இருந்தாலும் நீங்கள் உறுதியாக கவனமாக இருக்க வேண்டும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அறிமுகம் இல்லாத ஆண்களிடம் பழகும் போதோ மேபி பேசும் போதோ தேவையில்லாம அவங்ககிட்ட வந்து அவங்களுடைய அன்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ அதுக்கேற்றபடியாக உடல் ரீதியாக பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வயிறுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் வந்துச்சுன்னா உடனடியாக உங்களுடைய அருகில் இருக்கும் மருத்துவரை பார்த்து நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருந்து உங்களை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக செயல்படுத்தி கொடுக்கும் என மேஷ ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் ஒரு நல்ல ஒரு அருமையான பலன்களை தான் கொடுக்க போது இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு திருப்பத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன் அப்படின்ற உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில இருக்கிறார் மூன்றாம் இடமான அந்த உபஜயஸ்தானத்துல இருக்கிறதுனால சில முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த மேஷ ராசி அன்பர்கள் எப்போதுமே தன்னுடைய உழைப்பின் மூலமாக அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை பெறுபவர்கள் அதே சமயத்தில் காசு பணம் அப்படின்னு இருக்கும் போது அதை ரொம்ப ஒரு சிக்கனமா செலவு பண்ணணும் எதுவா இருந்தாலும் ஆடம்பரமாக செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் இந்த மேஷ ராசி என்பர்கள் தான் தனக்கு போக தான் தானமும் தர்மமும் என்ற மாதிரியான ஒரு நோக்கத்தை உடையவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள் தன்னுடைய குடும்பத்தாரும் தன்னை சார்ந்து இருப்பவர்களும் எப்போதுமே ஒரு நல்ல ஒரு ஆடம்பர ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கணும் அந்த ஆடம்பர வாழ்க்கை தனக்கு அதாவது ஒரு கன்வீனியன்ட் ஒரு ஸ்டேஜ்ல இருக்கணும் அதற்காக கடன் வாங்கி பண்ணனும் அப்படின்றதெல்லாம் இவங்க எப்போதுமே விரும்ப மாட்டாங்க ஆனா இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களாக எப்பேற்பட்டவர்களையும் மிக அதிக அளவுல கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்துட்டாங்க ஏன்னா இந்த ராகு பகவான் இவர்களுடைய ராசியை கடக்கும் போது சில மாற்றங்கள் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு கிடைச்சிருக்கு கடந்த இரண்டு வருடங்களாக இந்த மார்ச் மாதத்துல இவர்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய பெரிய ஒரு விளைவுன அப்படின்ற போது ஏழரை சனி இவர்களை ஆரம்பிக்க கூடிய ஒரு நேரம் அந்த சனி பகவான் சனி பகவான் இவர்களுக்கு கர்ம ஸ்தானாதிபதி அடுத்து பாத்தீங்கன்னா லாப ஸ்தானாதிபதியும் கூட முன்னேற்றங்கள் இருந்தாலும் அந்த தொழிலக்கு சின்ன பின்னடைவுகள் இந்த மாதத்துல இருந்து வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அதனால ஒரு முயற்சிகள் அதிகரிக்க கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்க போது வேலை வாய்ப்பு சம்பந்தமாக நிறைய மேஷராசி என்பர்கள் வேலையை விட்டுட்டு எப்பண்டா நமக்கு வேலை கிடைக்கும் மாதிரியாக நீங்க நீங்க எப்போதுமே உங்களுடைய இந்த வேலை எதிர்பார்ப்பு கண்டிப்பாக அதுல ஒரு சிக்கல்களும் தடைகளும் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால கொஞ்சம் நீங்க ஒரு தொலைதூரமா போய் நம்ம வேலை பார்க்கலாம் இல்ல நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு எங்க கிடைக்குதோ அங்க போய் நம்ம இருக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரியான புது மாற்றங்களை தேடி போங்க இந்த மார்ச் மாதம் பாத்தீங்கன்னா நீங்க மேஷராசி என்பர்கள் ஒரு மாற்றத்தை தேடி போகும்போது அது நிறைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் மேஷராசி என்பர்கள் இந்த மார்ச் மாதத்துல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரு கெடுபடியான ஒரு டைம் தான் சொல்லணும் ஏன்னா யோசிச்சு யோசிச்சு இப்ப வேலையை விடலாமா இல்ல அப்புறம் வேலையை விடலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு யோஜனையிலேயே நீங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு தள்ளி இருப்பீங்க இப்ப இந்த மார்ச் மாதத்துல வேலையை விடணும்ன்ற ஒரு சுச்சுவேஷன்ல நிறைய பேர் இருப்பீங்க சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு நாலு மாசம் நம்ம இதுல பாக்கலாமா அப்படின்ற மாதிரியாக ஒரு எண்ணத்துல இருப்பீங்க அவர்களுக்கு எல்லோருக்குமே வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்க அங்க மேக்சிமம் உங்களால கண்ட்ரோல் பண்ணி வேலை பண்ண முடிஞ்சதுன்னா தாராளமாக பண்ணலாம் ஏன்னா உங்களுடைய அஷ்டமாதிபதியும் அங்க உங்க மூணாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை சம்பந்தமான சில நெருக்கடிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் வேலை வேலையில இருக்கக்கூடிய தடைகளும் பிரச்சனைகளுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசத்துக்கு அப்புறம் தான் மாதத்துல வேலையை விடணும் நெருக்கடி கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு எங்களுக்கு கடைசி அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க கவலைப்பட வேண்டாம் ஒன்னும் ரெண்டு மாசத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு மார்ச் மாதத்துல எங்களுக்கு வேலை போகுதே அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு எதிர்மறை எண்ணங்களும் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு வச்சுக்க வேண்டாம் அடுத்து குடும்பம் சம்பந்தமாக ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது இந்த மார்ச் மாதத்துல ஏன்னா இரண்டாம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறதுனால விரயஸ்தானாதிபதி இருக்கிறதுனால குடும்பம் சம்பந்தமாக சுப விரயங்கள் ஒரு திருமண நிகழ்ச்சிகள் அடுத்து பாத்தீங்கன்னா கிரகப்பிரவேசங்கள் பிரவேசங்கள் அடுத்து பாத்தீங்கன்னா சுற்றுலா போறது இந்த மாதிரியாக எல்லாம் அந்த குடும்பம் சம்பந்தமாக நீங்க என்ன மனசுல வழிய வச்சிருந்தாலும் அதை வெளியில காட்டாம அந்த குடும்பத்தார்கள் தன்னை சார்ந்து இருப்பவர்கள் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பதினோராம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறாரு சனியோடு சேர்ந்து சூரியனும் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் லாபம் சம்பந்தமாகன சில வருமானங்கள் வரக்கூடிய ஒரு தருணமும் கூட நிறைய தொழில் அதிபர்கள் இல்ல தொழில் செய்யக்கூடியவர்கள் மேஷராசி என்பர்கள் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லாபமும் அதாவது தொழிலில் இருந்து வரக்கூடிய வருமானங்கள் அதிகப்படியாக மிக விரைவாக வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா சனி பகவான் போகும் போது பாத்தீங்கன்னா மிக அதிக அளவு லாபத்தை கொடுத்துட்டு தான் போவாரு லாபஸ்தானத்துல இருந்து வெளியேற போறாருனாலே உங்களுக்கு கொஞ்சம் வருமானம் வரவேண்டிய வருமானமும் யாருக்காவது கடன் கொடுத்துருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் பக்கத்துல கடன் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுல ஒரு வருமானம் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வர கூடிய வருமானத்தை நீங்க தக்க வச்சுக்க முடியுமா இந்த மாசத்துல எனக்கு யாரோ ஒருத்தர் வந்து திரும்ப கடனை வீடு வாங்கி நான் அதை ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டேன் அந்த வீடு வித்த காசு நான் வேற லேண்ட் வாங்கலாமா இல்ல நான் அந்த காசை என்ன பண்றது அப்படின்னு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் வைஸ் மேஷராசி என்பவர்கள் யோசிக்கிற மாதிரி இருக்கிறீங்கன்னா அதை சுப விரயமா மாத்திக்கோங்க அதாவது ஒரு வீடு வாங்குறதோ இல்ல ஒரு எஃப்டி போடுறதோ அந்த அந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல அந்த பணமாகப்பட்டது சேமிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு தருணம் அது எதிர்பாராத வகையில வரக்கூடிய வருமானத்தை நீங்க தேவையில்லாத ஆன்லைன் ட்ரேடிங் பண்றதோ இல்ல ஷேர் மார்க்கெட்ல போடுறதோ இந்த மாதிரியாக ஏதாவது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது உள் விடும் ஏன்னா அந்த சனி பகவான் விரைஸ்தானத்துல வர்றாரு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல புதன் சுக்ரன் ராகு சனி இந்த மாத இறுதியில சேர போறாங்க அதனால யாருக்கும் கடன் குடுக்கிறது இல்ல பிரச்சனை ஹெல்ப் பண்றது இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அந்த காசு பணம் திரும்ப வர முடியாத ஒரு சூழ்நிலையில பிளாக் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த மேஷ ராசி என்பர்கள் அதனால இந்த மார்ச் மாதத்துல வரக்கூடிய பணத்தை வீடு கட்டுறதுக்கோ அடுத்து பாத்தீங்கன்னா எஃப்டி போடுறதுக்கோ இல்ல ஜொல் வாங்குறதுக்கோ குடும்பத்தார்களுக்கு நீங்க சுப விரயம் செய்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் மிக அருமையான ஒரு மாதமாக தான் இருக்க போது ஏழரை சனியின் தொடக்க மாதமாக இருக்கிறதுனால இந்த மார்ச் மாதம் இந்த மேஷராசி என்பர்களுக்கு ஒரு சின்ன ஒரு மன சஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏதாவது நமக்கு தேவையில்லாத நெகட்டிவ் எதிர்மறையான ஒரு விஷயங்கள் நடந்துருமா வாழ்க்கையில அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் ரொம்ப பெரிய அளவுல கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய குடும்ப ஸ்தானத்துல சில மாற்றங்கள் வரப்போகுது மார்ச் மாதத்துல இருந்து அதனால பெரிய அளவுல உங்களுக்கு தொந்தரவுகள் கொஞ்சம் கம்மியாக கூடிய ஒரு மாதம் தான்